இது வந்து பார்த்திங்கன்னா ambrodil அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டு. இதனுடைய மெயினான கண்டென்ட் வந்து அம்ப்ராக்சால். இதே அம்ப்ராக்சால் வந்து நிறைய பிராண்டு வந்து கிடைக்குது. முக்கியமாக வந்து Mucolite, ambrolite அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இந்த டேப்லெட் வந்து மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நுரையீரல் பகுதியில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கெட்டியான சளி வந்து ரொம்ப நாளாக இருக்கிறத வந்து அதை இந்த மாத்திரை எடுத்துக்கிறது மூலிமா அந்த சளியை நீர்த்து போக செய்து இருமல் மூலிமா வெளியேற்றுறதுக்கு இந்த டேப்லெட் வந்து உதவுது. அது மட்டும் இல்லாமல் சுவாச குழாய் அலர்ஜின்னு சொல்லுவாங்க, அதாவது பிராங்கைட்டிஸ், இந்த பிரச்சனை அதுக்கு யூஸ் ஆகுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் அலர்ஜி, நிமோனியான்னு சொல்லி போகக்கூடிய பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த டேப்லெட் எடுக்கிறது மூலிமா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நாள்பட்ட நுரையீரல் நோய் உள்ளவங்க, அதாவது சிஓபிடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த டேப்லெட் எடுத்துக்கலாம். மூச்சுக்குழாய் ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த டேப்லெட் எடுத்துக்கலாம். இது எவ்வாறு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, அம்ப்ராக்சல் மாத்திரை வந்து உணவுக்கு பிறகு தண்ணீரில் வந்து எடுத்துக்கணும். பரிந்துரைக்கப்பட்ட அளவு மற்றும் கால அளவை வந்து உங்களுடைய மருத்துவர் ஆலோசனைப்படி பின்பற்றுவது ரொம்பவே முக்கியம். பொதுவாக பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா முப்பது எம்ஜிலேருந்து நூற்றி இருபது எம்ஜின்ற அளவில் ரெண்டுலேருந்து மூணு முறையாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு டேப்லெட்டில் வந்து முப்பது எம்ஜி இருக்கும். நூற்றி இருபது எம்ஜி வரைக்கும் ஒரு பெரியவங்க எடுத்துக்கலாம். அதை வந்து ரெண்டுலேருந்து மூணு முறையாக பிரித்து எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து வயது வயது மற்றும் அவங்களோட உடல் எடையை பொறுத்து இதனுடைய அளவு வந்து மாறும். ஸோ அதை கண்டிப்பாக டாக்டரோட ஆலோசனைப்படி எடுத்துக்கோங்க. பக்க விளைவுன்னு பார்த்தீங்கன்னா வாமிட் இருக்கும், வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், தலை சுத்தல், நாக்கு வாயில் வறண்டு போகிற மாதிரி இருக்குது, மேல்கால் அரிப்பு இருக்கிறது. இதுதான் அதனுடைய பக்க விளைவு. இது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள், கல்லீரல் சிறுநீரக நோய் உள்ளவங்க, வயிற்றுப்புண் உள்ளவங்க, குடல் பிரச்சனை உள்ளவங்க டாக்டர்கிட்ட இன்னும் ஒரு தடவை இதை பற்றி கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. மருத்துவனோட ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு டேப்லெட் எடுத்துக்காதீங்க. மருத்துவனுடைய ஆலோசனை சிறந்தது. நன்றி.